தன்னழிவெண் குடைவேந்தன் செயல் கண்டு தெரியாது மன்னவர் கண் மழை பொழிந்தார், வானவர் பூமழை சொரிந்தார். அண்ணலவன் கண்ணெதிரே அணிவீதி மழவிடை மேல் விண்ணவர்கள் தொழ நின்றான் வீதி விடங்கப் பெருமான். அது கண்ட மன்னவர் கண்மாரியும் விண்ணவர் பூமாரியும் பெய்தனர். தேவரும் கணங்களும் புடைசூழ மழவிடை மீது மணிகண்டப் பெருமான் உமையம்மையாரோடு தோன்றியருளினார். அகக்கண்ணால் கண்ட ஆண்டவனை அரசர் புறக்கண்ணாலும் கண்டார். செஞ்சடையில் விளங்கும் பிஞ்சுமதியும் பவளம் போல் மேனியில் பால்வெண்ணீரும் மரகத கொடி போன்ற மங்கை நல்லாளையும் கண்குளிர கண்டு கைகூப்பி பூதநாயகனே போற்றி, புராரியே போற்றி, ஞான போதநாயகனே போற்றி, புண்ணிய பொறுப்பே போற்றி, நாதநாயகனே போற்றி, நங்கை நாயகனே போற்றி, வேதநாயகனே போற்றி, விமலனே போற்றி போற்றி என்று துதித்தார். சிவபெருமான் கருணை மழை பொழிந்து மனுச்சோழன் நினது செங்கோல் வாழ்க, நின் புகழ் உலகெல்லாம் ஓங்குக என்று அருள் புரிந்தார். அவ்வருள் மழையால் இறந்த ஆண்கன்றும் சிறந்த கோன்கன்றும் மதிமந்திரியும் உயிர் பெற்று எழுந்தனர். முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதோ? சிவபெருமான் நெடுங்காலம் நிலவுலகை நீதி வழுவாது அரசு புரிந்து நமது சிவபதம் அடைவாய் என்று அருள் புரிந்து மறைந்தருளினார். எழுந்த அரசிளங்குமாரர் தந்தையார் தாழ்மலர் மேல் வீழ்ந்தார். மைந்தனை எடுத்து மார்போடு அணைத்து மனமகிழ்ந்து, என் கண்ணே, உன்னால் காணக்கூடாத கண்ணுதற் கடவுளை கண்டேன். நீயே எனது குலவிளக்கு, உன்னை ஒப்பார் விண்ணிலும் மண்ணிலும் இல்லை என்றார். மந்திரியார் தொழ அவரையும் தழுவி அவருடைய அன்பை பாராட்டினார். தன் கன்றைக் கண்டு பசுமடி சுரந்து மோந்து மகிழ்ந்து நின்றது. கன்று பால் உண்டு பரிந்து நின்றது. அடிபணிந்த திருமகனே ஆக முறை எடுத்தணைத்து நெடிது மகிழ்ந்தருந்துயர நீங்கினான் நிலவேந்தன். மடி சுரந்து பொழி தீம்பால் வருங்கன்று மகிழ்ந்துண்டு படிநனைய வரும் பசுவும் பருவரல் நீங்கியதன்றே. இவ்வதிசயத்தைக் கண்டு எல்லாரும் இன்பக் கடலில் மூழ்கினர். அரசமாதேவியார் அளவற்ற ஆனந்தமுற்று மகனை அணைத்து மகிழ்ந்தருளினார். எல்லாருமாக திருக்கோயிலுக்கு போய் பெருங்கருணை புரிந்த பிறைமுடி பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து வாயார வாழ்த்தி தலையார கும்பிட்டு நெஞ்சார நினைத்து முறைப்படி வழிபாடு செய்தார். இவ்வரசாட்சி திறத்தை உலகெல்லாம் புகழ்ந்து போற்றினர். பின்னர் மன்னர் மகனுடன் அரியணை மீது இருந்து தன்னலியுடன் மண்ணகமெல்லாம் மாட்சிமையுற ஆட்சி புரிந்தார். இவ்வரும் பெருங்கருணை வரலாற்றை அன்பர்கள் ராமலிங்க அடிகள்.